இப்போ அவிஞ்சிருக்கும், திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு நிமிஷம் கழித்து எடுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி இருக்குது பாருங்கள். இந்த மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு கப்பை போட்டு இதில் நல்லா வறுத்துக்கணும். நல்லா பொறு பொறுன்னு வறுத்துக்கணும். இப்போ இது நல்லா ஆறினவுடனே மிக்சியில் பொடி பண்ணி கொஞ்சோண்டு உப்பு போட்டு பிணைஞ்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். அதில் ஒரு ரெண்டு சீரகம், ரெண்டு கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். மிளகா வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. ஒரு அரை கேரட் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி, ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு இதில் கொஞ்சம் கரம் மசாலா தூள், கொஞ்சம் தூள் உப்பு ரெண்டையும் ஒன்றா போட்டுரு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வறுத்த நடக்கல பருப்பை இந்த ஒன்று ரெண்டுமா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருங்க. இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ இந்த ஜவ்வரிசி மாவை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு வாழை எடுத்து வாழை இலை எடுத்துங்க. லேசாக தண்ணி தடவிட்டு நீங்கள் என்ன தொட்டினாலும் தொட்டுக்கலாம். இதை வச்சு லேசாக தண்ணியை தொட்டு எவ்வளோ உங்களுக்கு லேசாக அழுத்தம் கொடுத்து இப்போ இது பண்ண முடியுமோ, தட்ட முடியுமோ தட்டிங்க.
இப்போ இந்த பூரணத்தை எடுத்து ஒரு சைடு வைங்க. இதை அப்படியே ஃபோல்டு பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாழை இலையில் இப்படி வச்சுருங்க. மறுபடியும் அதே மாதிரி இன்னொன்று எடுத்துகிட்டு இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். வித்தியாசமாக வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணி கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்லாம். நம்ம ஜீனி வைக்காமல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம இப்படி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அவியட்டும். மூடி வச்சுருங்க. இப்போ அவிஞ்சிருக்கும், திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு நிமிஷம் கழித்து எடுங்க.